மீரா அன்று காலையில் தூக்கத்திலிருந்து அலறி எழுந்தாள். அவள் அலறியது அலார சத்தத்தில் இல்லை, அது அவள் மனதில் ஒலித்த சத்தம். இன்னைக்கும் பிரச்சனை தொடங்கிவிட்டது போல என்ற ஒரு பயம்தான். வீடு அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குள்ளும் ஒரு கசப்பும் இருந்தது. அடுப்பில் பால் கொதித்து கொண்டிருக்க மீராவின் கண்கள் அதை பார்த்தபடியே இருந்தாலும் மனம் நேற்று இரவு அவங்க மாமியார் கேட்ட வார்த்தைகள் மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருந்தது. அடியே, எவடி அவ? இங்க பாருடி, நீ எப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அப்பவே எல்லா சந்தோஷமும் இந்த வீட்டில் கெட்டு போச்சு. அந்த வார்த்தை அவளின் காதில் மட்டுமல்ல, நேரடியாக அவள் மனதையும் நொறுக்கியது. இவளின் அன்பு கணவனான அரவிந்த் எழுந்து சமையல் அறைக்கு வந்து மீராவின் தோளில் மெதுவாக கை வைத்தான். பிறகு, என்னடி என் அன்பு காதலி, இன்னும் உங்க மாமியார் மேல இருக்கிற கோபம் போகல போல என்று விளையாட்டாக கேட்டான். அவளும் அமைதியாக பார்த்தாள். ஏய், உன்னை தாண்டி மீரா கேட்குறேன், நீ நைட்டு சரியா தூங்கலையா? அவள் அவனை பார்த்து ஒரு சின்ன சிரிப்பை மட்டும் சிரித்தாள். அப்போது அரவிந்த் தனக்குள்ளே நினைத்து கொண்டான், நான் எப்போ தூங்கினா என்ன, தூங்கலனா உங்களுக்கு என்ன என்று. அவள் மனம் சொன்னாலும் அவள் வாயை திறந்து எதுவும் சொல்லாமலே இருந்தாள். அரவிந்த் அவளை நன்றாக அறிந்தவன். அவளின் மௌனம் அவனுக்கு வார்த்தைகளை விட அதிகம் சொன்னது. அம்மா நேத்து சொன்ன வார்த்தைகளெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத, அவங்களோட பழக்கமே அதானே, நான் இருக்கேன்ல விடு என்று சொன்னான். நான் இருக்கேன் என்ற அந்த இரண்டு வார்த்தைகள் தான் மீராவின் தினசரி மூச்சாக நினைத்தாள். இதனை ஒட்டு கேட்ட சுதா, அதான் இவளின் மாமியார், விறுவிறுவென்று ஓடி ஹாலில் உட்கார்ந்து கொண்டாள். கையில் ஜபமாலை, வாயில் பக்தி, ஆனால் கண்களில் மட்டும் அதிகாரம் இருந்தது. ஆனாலும் மீரா காப்பி கொண்டு போய் கொடுத்தாள். அவை சூடாகவே இருந்தது. ஆனாலும், காப்பி சூடா இல்லையே, நீ எல்லாம் என்ன மருமக, ஒரு காப்பி கூட உன்னால் சரியா போட்டு தர முடியல, இதில் வேற தூக்கின்னு வந்துட்ட, இந்தா அத்தை காப்பின்னு என்றாள். அரவிந்த் உடனே அவளுக்கு சப்போர்ட்டாக பேசினான். ஏம்மா, இப்பதான் அவள் அடுப்புல இருந்து கொண்டு வந்தா, அதுக்குள்ளே எப்படி சூடு ஆறிடும்னு கேட்டான். நீ எதுவும் பேசாதடா, நீ எப்பவும் ஒன்றுத்துக்கும் உதவாத அவ பக்கம்தான் பேசுவேன்னு சொல்லி முகத்தை சிலுப்பினாள். அந்த ஒரு வார்த்தை மீண்டும் மீராவின் மனதை இன்னும் உடைத்தது. உடனே அவனின் தங்கை பவித்ராவும், அண்ணா, உங்களுக்கு இப்போ மனைவி தான் முக்கியமா, நான் அம்மா எல்லாம் செகண்டரி தானா என்றாள். பவித்ராவின் குரலில் சோகமில்லை, பொறாமை மட்டுமே இருந்தது. மீரா தன் அறைக்குள் வேகமாகச் சென்றாள். அவள் கண்களில் கண்ணீர் கசிந்தது. ஆனால் தரையில் விழ விடவில்லை. நான் அழுதது அவங்க பார்த்தா இன்னும் சந்தோஷப்படுவாங்க, நான் தோற்றுடுவேனோ என்று நினைத்தாள். பிறகு மீரா தனக்குள் சில கேள்விகளை கேட்டுக்கொண்டாள். நான் என்ன தவறு செய்தேன்? அரவிந்தை காதலிச்சதா? இல்லை இந்த வீட்டை என் வீடு மாதிரி நினைச்சதா? ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரே பதில்தான் வந்தது, அதுதான் மௌனம். இரவு ஆனது. மீண்டும் அவளுக்கு அதே மனவலி. சமையல் முடித்துவிட்டு மேசையில் அமர்ந்து இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். அரவிந்த் மட்டும்தான் அவளிடம் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் மீரா பேசாமலேயே சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அவளுக்கு சுவையும் தெரியவில்லை. ஆனால் மனதில் தன் மாமியார் சொன்னதையே நினைத்து கொண்டிருந்தாள். ஏய், யாரடி அவ? மீரான்றவளே, காதுல நல்லா வாங்கிக்க.
நாளைக்கு ஊர்லேருந்து என் அக்கா வராங்க, வீடு எல்லாம் சுத்தமாக இருக்கணும், புரிஞ்சதா என்று சொல்ல அவளின் ஓரவத்தி பவித்ராவும் ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி எதுவும் நடந்துடாதா நீ சத்தமாக சொன்னாள். மீராவுக்கும் வேறு வழி இல்லாமல் சரி என்று தலையசைத்தாள். அரவிந்த் அந்த இரவு மீராவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தான். மீராவின் கையை பிடித்து, மீரா என் செல்லமே, இந்த மாமாவை கொஞ்சம் பாருடி. இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, உன்னை நான் விட்டு கொடுக்குற போகிறதில்லை. என்னடி பட்டு சரியா என்று சொன்னான். உடனே மீராவின் கண்களிலிருந்து கண்ணீர் மலமலன்னு வந்தது. அது துக்கத்தால் அல்ல, அவன் மீது அவள் வைத்திருந்த நம்பிக்கையால் மட்டுமே. அன்பு இருக்கிற இடத்துல வலி எப்பவுமே தற்காலிகம்தான். அடுத்து என்ன நடந்தது, அது என்னவா இருக்கும், அது என்னென்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இன்னொரு ரிக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.